2 நாட்கள் தான் ஓபிஎஸ் மாபெரும் வெற்றி, தேர்தல் ஆணையம் அறிவிக்க போகும் புதிய தகவல். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய அந்த நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் தான் அதிமுக வந்து வெளியேற்றி விட்டோமே, மறுபடியும் எதற்காண்டி ஓபிஎஸ் அதிமுக அதிமுக அப்படின்னு சொல்றார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க ஒரு குடும்பத்தில் இருக்கீங்க, அந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு தகராறு சண்டை வந்துருச்சு, அதனால கோவிச்சுட்டு வெளியே வந்துட்டீங்க. வெளியே வந்தாலும் அந்த உறவு என்பது விட்டு போயிருமா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. நீங்கள் இறந்தாலும் அந்த உங்களுடைய தகப்பனார் பெயர் தாயார் பெயர் சொல்லித்தான் உங்களை அழைப்பார்களே தவிர அது இல்லாமல் இவன் சண்டை போட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே விட மாட்டாங்க. அதே போலத்தான் ஓபிஎஸ் அவர்களும். ஓபிஎஸ்ஐ ஆரம்பத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதராக, ஒரு அரசியல்வாதியாக, தமிழக மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு தலைவராக உருவாக்கி கொடுத்தது அதிமுக. அப்படிப்பட்ட அதிமுகவிற்கு அவருடைய உழைப்பையும் எவ்வளவோ கொடுத்திருக்கிறார். அதாவது நிறைய நேரங்களிலே இக்கட்டான சூழ்நிலையிலே அதிமுகவை காப்பாற்றி வழிநடத்தியிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். இன்று வந்த நபர் முக்கியமான நபர் அப்படின்னா அந்த காலத்திலிருந்தே அதிமுகவிற்காண்டி உழைத்து அதிமுக தான் எங்கள் உயிர் அப்படின்னு சொல்லி இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இதுதாங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அவர் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டது ஒரு நியாயமான முறையிலே, அவர் தவறு செய்து அந்த தவறு என்பது நிரூபிக்கப்பட்டு நியாயமான முறையிலே ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்டிருந்தால் நீங்கள் சொல்வது நியாயம். ஆனால் ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்டது பதவி சுயநலத்துக்காண்டி மட்டுமே வெளியேற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. சரி, இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் விட்டு விஷயத்துக்கு வருவோம். அதாவது தேர்தல் ஆணையம் வருகின்ற 23ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ்ஸையும் நேரடியாக டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு நேரடியாக வர சொல்லிருக்காங்க. அந்த நேரடி விசாரணையிலே ஓபிஎஸ்ஸின் பக்கம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது ஒருங்கிணைப்பாளராக 2026 வரைக்கும் நாங்கள் தொடருவோம் அப்படின்னு சொல்லித்தான் அதிமுகவின் மூலமாக பதவிகள் என்பது உருவாக்கப்பட்டது. அந்த பதவிகள் என்பது தேர்தல் ஆணையத்துக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. மறுபடியும் அந்த பதவிகளை காலாவதி ஆக்கி இருக்கிறார் நமது எடப்பாடி பழனிசாமி. அப்படி காலாவதி ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றளவும் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். பொதுச் செயலாளருடைய வழக்குகள் என்பது நீதிமன்றத்தில் இன்று வரைக்கும் தீர்ப்புகள் என்பது வராமல் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் அந்த இடத்த கூட விற்க முடியாது. நம்ம ஒரு இடத்துல வந்து கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்த கூட விற்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே பொதுச் செயலாளர் இல்லை அப்படின்னு சொல்லி வழக்கு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப எப்படி இரட்டை இலை சின்னத்தை அதிமுக அதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒதுக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஓபிஎஸ் உடைய கேள்வியாக இருக்கிறது. இதற்கு பூராமே நாளை மறுதினம், நாளைக்கு வந்து 22, 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு சாதகமாக தேர்தல் ஆணையம் முடிவெடுப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.